ஹாய், இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, welcome to my channel the moving sky. ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து இந்த cinema related topic, political related topic, viral topic, அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் வந்து மக்கள் சொல்கிற கருத்தை வந்து நம்ம எடுத்து போட்டுட்டு இருந்தோம். அதான் ஓரளவு நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் சொல்கிற கருத்தை நம்ம உள்வாங்கி நம்ம மூலியமாக சொல்ல போகிறோம். ஏன்னா நமக்குன்னு ஒரு ஓன் ஸ்டைல் க்ரியேட் பண்ணோம்ல, அதனால தான் பண்ண போகிறோம். சமீப காலமாக சில பல சுச்சுவேஷன், மென்டலி கொஞ்சம் ப்ராப்ளம், ஃபிசிக்கலி ப்ராப்ளம், அதனால தான் ஃபிசிக்கல்னால் காய்ச்சல், ஃபீவர் அந்த மாதிரி, அதனால் என்னால் எதுவும் சொல்ல முடியல, எதுவும் பண்ண முடியல. நான் தொண்டை வாய்ஸும் போயிருச்சு, அதனால் அதுவும் பண்ண முடியல. ஸோ இனி வீடியோஸ் கண்டினியூஸாக வந்துட்டுருக்கும், மேபி ட்ரை பண்ணுறேன். இப்போது YouTube சேனல் பர்பஸ் என்ன? முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தோன்றது, நம்ம ஃபீல் பண்ணுறது, நமக்கு தெரிஞ்சது, நம்ம கற்றுக்கிட்டது எடுத்து அப்லோட் பண்ணணும். அப்புறம் தெரியாத தெரிஞ்சுக்கிட்டு அப்லோட் பண்ணணும், இல்லை கேட்டு அப்லோட் பண்ணணும், இல்லை ப்ரொமோஷன் பண்ணணும். இப்போ லைக்ஸ்க்காகவும் வியூஸ்க்காகவும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் மட்டும்தான் அப்லோட் பண்ணுறாங்க. அது சரியாக தப்பாங்கிறத யாருமே பார்க்கறது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் வியூஸ் வரணும், லைக்ஸ் வரணும், ஷேர்ஸ் வரணும், கமெண்ட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், அப்படி தான் அப்லோட் பண்ணுறாங்களே தவிர நம்ம பண்ணுறது சரிதானா அப்படிங்கிறது யாரும் பார்க்கறது கிடையாது. ஒரு ப்ராப்பரான YouTube சேனல் வந்து எப்படி ரன் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் காலத்துல இருந்தது நீங்கள் சொன்ன மைண்ட் செட்டில் ரன் ஆச்சு, ஓகே. ஆனால் இப்போ அப்படி எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பக்காவாக ஷெட்யூல் போட்டு பக்காவாக பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் முதல்ல நினச்சிருப்பீங்க, சரி ஏஐ தான் இது பண்ணுது, நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ ஏஐ அட்வான்ஸாக போயிடுச்சு, மேனுவலாகவும் ஏகப்பட்ட பேர் செக் பண்ணுறாங்க, ஏஐயும் செக் பண்ணுறாங்க. இப்போது அதர் கண்டென்ட்டு, அது மட்டும் இல்லாமல் வைலன்ஸ் கண்டென்ட்டு இதெல்லாம் போடவே கூடாது. மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கண்டென்ட்டும் போடக்கூடாது. இப்போ YouTube பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் மார்க்கெட்னு நினச்சிக்கோங்க. சூப்பர் மார்க்கெட்டில் இப்போது நீங்கள் போகிறீங்க, போயிட்டு புதுசான ப்ராடக்ட்டு, நல்லா டேஸ்டான ப்ராடக்ட் தானே வாங்கி சாப்பிடணும்னு நினைப்பீங்க. இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பைரி ஆன ப்ராடக்ட்டு, இல்லை ரொம்ப நாளாக ஸ்டாக் இருக்கிற ப்ராடக்ட்டு அதெல்லாம் எடுத்து பார்ப்பீங்கன்னு நினைப்பீங்களா? அப்படிலாம் கிடையாது. புதுசு புதுசான ப்ராடக்ட்டு, மக்களுக்கு ஒரு ப்ராப்ளம், அதுக்கான சொல்யூஷன் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா தான் அவங்க அது என்னென்னு பார்ப்பாங்க, அதை ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு, இன்னொருத்தனுக்கு அந்த சொல்யூஷன் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அவங்க ஷேர் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து வியூஸும் ஏறும், சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க. ஏன்னா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட ஷேர் ஆகுது, அவங்ககிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட ஷேர் ஆகுது. அப்படி ஷேர் ஆகும்போது மட்டும்தான் உங்கள் வியூஸும் ஏறும், சப்ஸ்கிரைபர் ஏறும், லைக்ஸ் ஏறும். அது மக்களுக்கான ப்ராப்ளத்தை நீங்கள் சொல்யூஷன் கொடுத்து சால்வ் பண்ணுறீங்க. அந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு நீங்கள் மேக்ஸிமம் ஏகப்பட்ட பேர் டிமாண்டு ஜாஸ்தி. அதனால அதர் கண்டென்ட்டும் அதர் டாபிக்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்கள் ஸ்டைலில் யூஸ் பண்ணுங்க. அதர் கண்டென்ட்டை உங்கள் ஸ்டைலில், அதர் டாப்பிக்கு உங்கள் ஸ்டைலில், உங்களுக்குன்னு ஒரு ஓன் ஸ்டைல் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா நிலைச்சு நிற்கிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. இதை நான் ரியலைஸ் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. ஏன்னா நானும் ஏகப்பட்ட வித கண்டென்ட் எடுத்து உள்ளே போட்டுட்டு இருந்தேன், ஏகப்பட்ட விதத்தோட டாபிக்ஸ் எடுத்து உள்ளே போட்டுட்டு இருந்தேன், சம்மந்தமே இருக்காது. எடிட்டிங் எல்லாம் கச்ச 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 கச்சன்னு பண்ணிட்டு இருந்தேன். இப்போதான் புரிஞ்சுது எனக்கு. நம்ம நிறைய அடி வாங்கினதுக்கப்புறம் தான் நமக்கு புரியும். நம்ம தப்பு தப்பு பண்ணி தானே தெரிஞ்சுக்கிறோம். அதனால நான் தப்பு பண்ணி தெரிஞ்சுக்கிட்டதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்னும் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஓவராலாக சொல்கிறேன். இதை பற்றி நீ சொல்கிற அளவுக்கு உனக்கு என்ன நாலேஜ்னா, ஏன்னா நம்ம நிறைய வாங்கியிருக்கிறோம், நிறையா தப்பு பண்ணி தப்பு பண்ணி இது வரைக்கும் நான் ஏகப்பட்ட யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணியிருக்கிறேன். ஏகப்பட்ட இது தப்பு தப்பாக பண்ணி டெர்மினேட் ஆகி க்ளோஸ் ஆகி ஏகப்பட்டதாக ஆகிப்போச்சு. இப்போ ஒன்று ஆயிருக்குது, அது காப்பிரைட் கிளைம் எல்லாம் வந்திருக்குது, எல்லாம் ஓரளவுக்கு சால்வ் பண்ணி போயிட்டுருக்கு. அதை வச்சு எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் அடுத்த கண்டென்ட்டில் நம்ம சந்திப்போம். இல்லை உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? பாய்.